எப்ப எவ்வளவு வெயில் அடிக்குது, வெயில போய் கூட்டிட்டு வரேன்.
ஏய் கொடை எதுவும் தானே?
கூட மறந்துட்டேன்.
சரி கம்முன்னு வா.
நான் ஜோடியா எங்க போறீங்க?
நம்ம ரவிக்கு நிச்சயதார்த்தம் அதுக்கு தான் போறோம்.
ரவி நிச்சயதார்த்தத்துக்கா? உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
நான் விஷயம் தராதான்றா என்ன ஆச்சா?
ரவி ஏற்கனவே கல்யாணம் ஆகணும் பொம்பளைய வச்சு நிக்கிறானா.
ஐயோ
யோ, என்ன உன் ஃப்ரெண்ட் எப்படி இருக்கான்?
ஏய் அவன் அப்படி இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஃபுல்லா பழகுறீங்க, எப்படி இருக்கான்னு தெரியாதுன்ற.
நீ எங்க சொன்னா நாம போற அப்படின்னா போயிடுச்சா?
அப்புறம் என்ன ஆச்சு? அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு செம்ம சண்டை ஆயிடுச்சு.
அப்ப நிச்சயதார்த்தம் நின்னு போச்சா?
நிச்சயதார்த்தம் எப்படிமா நடக்கும்? அவன் தான் வச்சு நிக்கிறானே.
யோ, நிச்சயதார்த்தம் தான் போன வாரம் சொல்லிட்டு போனாங்க.
போன வாரம் சொல்லிட்டு போனாங்களா? இல்லையே, இருக்கே இருக்காத.
டேய் அவன அப்பா வந்தாங்களே.
அவங்க பார்த்தா கருவாட்டுக்கார அக்கா கூண்டு பண்ணார, அவர் எப்படி வந்திருப்பாரு?
கருடுக்கிற அக்காவா?
யோ, உன் ஃப்ரெண்டு தான் சரியில்லைன்னு பார்த்தா உன் ஃப்ரெண்டோட அப்பாவும் சரியில்லையே.
ஏய் போன ஊரு வீட்டாண்ட வந்தாரு, நல்ல மனுஷன் அவரு.
இந்த பாக்ஸ்ல இருக்கான் அந்த ஆள் எங்க நல்ல மனுஷனா இருக்க போறான்?
யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியுமான்னு இப்பெல்லாம்.
இப்ப என்ன பண்றது?
சரி அவங்க கூட நான் போயிட்டு வரலாம் வா.
இவ்வளவு சொல்லுகிறேன் போறான்றீங்க.
போய் பார்த்துட்டு வரேன்ப்பா, வந்து சொல்லிட்டு போனானே.
எனக்கு அதான் குழப்பமா இது. போன வாரம் எப்படி வந்திருப்பான்னு தெரியலையா.
பைக்கில் தான் வந்தான்.
டேய், அவனுக்கு தான் கண்ணு கோளாறாச்சா, அவன் எப்படி பைக் ஓட்டின்னு வருவான்?
டேய் கண்ணு அவன் நல்லா தானே இருக்குதா?
நல்லா இருக்குதா? டேய், நீ ஒத்த கண்ணு ரவி தானே சொல்ற?
ஒத்த கண்ணு ரவியா? அவனே எனக்கு யாருன்னு தெரியாது, அவன் பத்தி பேசிக்கிட்டே நீ?
ஆமா, நீ எந்த ரவி பத்தி பேசினுக்கிறா?
அடங்கொய்யால உன் பேச்சு கேட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பாயா? எந்த ரவி தானே ஆகுது, போயா.
கொஞ்ச நேரத்துல எப்படி பேசினா பாரு அவன்.
அதான் நம்பவே கூடாது.
என்ன புருஷனை பொண்டாட்டி ஜோடியாக போறீங்க பொழுது?
நம்ம ரவிக்கு நிச்சயதார்த்தம், அதுக்கு தான் போறோம்.
ஐயோயோ, அந்த போடுகால் நிச்சயதார்த்தம் எத்தனை பொண்ணு வாழ்க்கை நாசம் பண்ணி தெரியுமா?
அண்ணா, ஒத்த கண்ணு ரவி இல்லனா நல்ல கண்ணு ரவினா?
அவனை தான் சொல்றேன் மோசமானவன்.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.